மிகப்பெரிய வன்முறை படங்கள் வந்தால் கூட அதெல்லாம் கட் பண்ணிட்டு, கூலியெல்லாம் வந்துச்சு, ஜெயிலர்லாம் வந்துச்சு. ஜெயிலர்லாம் அப்படி தலையே வெட்டுவார், அப்படி குபீர்னு ரத்தம் தெறிக்கும். ஸோ அப்படிப்பட்ட காட்சிகளே அனுமதித்த சென்சார் தான் இது. இதில் என்ன அவ்வளோ பெரிய வன்முறை வந்துருச்சு, ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. வன்முறை தான் காரணமானு நமக்கு தெரியல. ஆனால் அவங்க பண்ணுறது பெரிய வன்முறையாக இருக்குது, அது வேறு விஷயம். ஆனால் இதில் என்னென்னா ஒரு ஆயிரக்கணக்கானவர்களுடைய குடும்பம் சார்ந்த ஒரு விஷயமா இருக்குது. வெறும் தனிப்பட்ட விஜயை நம்ம அடிக்கிறோம், ஏதோ ஒரு வகையில் அவர் நமக்கு உடன்படலை அப்படிங்கிறதுனால இப்படி ஒரு முடிவு எடுக்கிறோங்கிறதெல்லாம் அரசியலாக இருந்துட்டு போட்டோம். ஆனால் இந்த படத்தை நம்பி ஆயிரக்கணக்கான, ஆயிரம்ங்கிறது இல்லை, இன்னும் நிறைய இருக்குது. இப்போ உலகம் முழுக்க இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அதையொட்டிய ஒரு வியாபாரம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய பிஸ்னஸாக இருக்குது. கேன்டீனில் ஆரம்பித்து, பார்க்கிங்கில் ஆரம்பித்து, எல்லா இடங்கள்லையும் தியேட்டர் டிக்கெட்டில் ஆரம்பித்து அப்படி வந்து ஒரு மிகப்பெரிய வருமான சுழற்சி இதுக்குள்ளே இருக்குது. அப்போ ரொம்ப சர்வசாதாரணமாக இதற்கு ஒரு வழக்கை போடுகிற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க பாருங்கள். இப்போ சென்சார் வந்து